வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். இன்னைக்கு நம்ம கல்லீரல் வீக்கம், அதாவது ஹெப்படோமெகாலி, இதை சரி பண்ணக்கூடிய ஒரு சப்போர்ட்டிவான ட்ரக், அதாவது குறிப்பிட்ட ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த மூலிகை கீரை மணத்தக்காளி தான். இந்த மணத்தக்காளியோட இலையை கொஞ்சம் போல் எடுத்துட்டு அதை க்ரஷ் பண்ணிக்கோங்க. க்ரஷ் பண்ணி சுமார் ஒரு நூறு எம்எல் வர்ற அளவுக்கு அதை வடிகட்டி அதை வெறும் வயிற்றுல இருபத்தோரு நாள் குடிக்கணும். இது குடிக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, லிவரோட செல்ஸ் வந்து இதில் வந்து க்ரோ ஆகிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இதில் இருக்கிற சோலாமர்ஜின், சோலாசோனைன் அப்படின்ற ஃப்ளேவனாய்ட்ஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, லிவர் செல்ஸோட டேமேஜை குறைச்சி நியூ செல்ஸ் க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் க்ரூட் லீஃப் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம ஒரு டோசேஜ் ஃபார்மெட்டில் எடுத்துக்கணும். கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் மைல்ட் டாக்ஸிக் அல்கலாய்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொருட பாடி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி டோஸ் மாறும். ஸோ நியர்பை ஆயுர்வேதா டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ டோசஸ் எடுத்துக்கலாம், எவ்வளோ நாள் எடுத்துக்கலான்றதை கேட்டுட்டு இதை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.